பிதா, குமாரன், பரிசுத்தாவியான தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஆறு ஏழு. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம். ஹல்லேலூயா. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. அப்பா, உம்முடைய வசனத்தை வாசித்து எச்சரிக்கை உணர்வு அடையத்தக்கதான கிருபை செய்தமைக்காக நன்றி. உம்முடைய வசனத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளோடு தேவன் நீர் பேசுவீராகப்பா. கர்த்தர் இறங்குவீராக தகப்பனே. அப்பா, எச்சரிக்கையின் தொனி தொனிக்கிற இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம், எங்கள் செயல்கள், எங்கள் சிந்தனைகள் இவை எல்லாம் உங்களுக்கு பிரியமுள்ளதா இருக்கணும் ராஜா. அப்பா, எங்களுக்கு விருப்பமாய் செய்ததெல்லாம் போதும் தகப்பனே. இனி நாங்கள் ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் எங்கள் தேவனுக்கு சித்தமுள்ளதை மாத்திரம் நாங்கள் செய்யத்தக்கதான கிருபை தாங்க. கர்த்தர் எங்களுக்கு கரங்களை பிடித்து வழிநடத்துவீராக. எங்கள் மீறுதல்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் இவ்வேளையிலே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக அடிக்கப்பட்ட தேவ ஆட்டுக்குட்டி கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய ரகசிய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட கிருபை தாங்கப்பா. கர்த்தர் நீர் எப்பொழுது வருவீரோ என்று தகப்பனை எதிர்பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதுவரையிலும் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய கட்டளைகளுக்கு எல்லாம் நாங்கள் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபை தாங்கப்பா. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் என் ராஜா. தகப்பனே, மக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உலக தேசங்களிலே நாங்கள் பார்க்கும் பொழுது ஒரு பக்கம் கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், யுத்தங்கள் இவை எல்லாம் நடந்து கொண்டிருக்கு தகப்பனே. ஒரு பயங்கரமான கொள்ளை நோயை நாங்கள் கடந்து வந்தோம் ராஜா. தகப்பனே, அப்பா, எல்லாவற்றையும் ஆண்டவரை வெளியரங்கமாக்கி இருக்கிறீங்க. எதுவுமே மறைப்பொருள் அப்பா. எங்கள் கண்கள் அதை கண்டது ராஜா. தகப்பனே, நாங்கள் மெத்தனமாயிருக்காதபடிக்கு, அனுதின வாழ்க்கையிலே நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு, ஆண்டவரே உலகம் போற போக்கில் நாங்கள் இருக்காதபடிக்கு என் தகப்பனே நீர் எங்களை பிரித்தெடுத்துக்கிறீரப்பா. தகப்பனே, நாங்களும் ஆயத்தப்பட்டு எங்கள் கையில நீங்க கொடுத்திருக்கிற ஆத்துமாக்கள் அவர்களையும் ஆயத்தப்படுத்தக்கூடிய கிருபை தாங்க. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தீரோம், ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா தீமைக்கும் நீங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க. மேகஸ்தம்பம், அக்னிஸ்தம்பம் எங்களோடு இருப்பதாக. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க. எழுப்பதற்கென்று முன்குறித்திருக்கிறீரே, எழுப்புதல் எங்கள் தேசத்துல உண்டாகும்படியாக அர்ப்பணிக்கிறோம். எல்லா தடைகள் நீங்கட்டும், எல்லா அந்தகார கிரியைகள் முற்றிலும் வாய்க்காமல் போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.